மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலில் பௌர்ணமி கிரிவலத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான மாயூரநாதர் கோயிலின் உள்பிரகாரத்தில் அருணாச்சலேஸ்வரர் உள்ளிட்ட பதினாறு லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினசரி வழிபாடு நடைபெற்று வருகிறது. இதில் அருணாச்சல சன்னதியில் பௌர்ணமி தினத்தன்று பதினாறு முறை இந்த கோயிலை வலம் வந்தால் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றதற்கு சமம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல முடியாத பக்தர்கள் இக்கோயிலில் பௌர்ணமி தினத்தில் வலம் வருகின்றனர். இந்நிலையில் மாயூரநாதர் பௌர்ணமி கிரிவல குழு தொடங்கப்பட்டு கோயிலின் நான்கு தேரோட வீதிகளில் பக்தர்களின் கிரிவலம் கீழ வீதி தேரடி பிள்ளையார் கோயிலில் தொடங்கி நடைபெற்றது. இது அகில பாரத இந்து மகா சபை மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் கலந்து கொண்டு கிரிவலத்தில் பங்கேற்றவர்களுக்கு கும்பமேளா திரிவேணி சங்கமம் புனித நீரை பிரசாதம் மற்றும் ருத்ராட்சரம் வழங்கினார். திருமணம், குழந்தை பேறு, குடும்ப ஒற்றுமை வேண்டி முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரோடும் வீதியை மூன்று முறை வலம் வந்தனர். மேலும் நான்கு வீதிகளில் உள்ள மன்மதீஸ்வரர், விநாயகர், சப்தமாதா, சேமலாதேவி உள்ளிட்ட கோயில்களில் வழிபாடு நடத்தி சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.